சூரியனைப் போல நீங்கள் பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போல எரியுங்கள். உன் நிழல் போல இருக்கிறது உன் வெற்றி. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னை பின்தொடரும். மனிதனுக்கு வாழ்க்கையில் சிரமங்கள் இருக்கும். ஏனென்றால் அவை வெற்றியை அனுபவிக்க அவசியம் தேவை. தோல்வியடைந்தால் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள். ஏனென்றால் தோல்வி என்பது கற்றலில் முதல் முயற்சி. வெற்றிகரமான கணிதம் பூஜ்ஜியத்தில் தொடங்கும் போது முதல் முயற்சியில் நாம் தோல்வியடைந்து விடுவோம் என்ற பயம் அவசியமற்றது. அனைவருக்கும் சமமான திறமைகள் இல்லைதான். ஆனாலும் திறமைகளை வளர்த்துக் கொள்ள சம வாய்ப்புகள் உள்ளது. வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. பிரச்சனைகளிடம் பயம் கொள்ளாது எதிர்கொள்ள துணியுங்கள். பயந்தால் வரலாறு படைக்க முடியாது. தோல்வியின் கசப்பான மருந்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாதவரை வெற்றிக்கான நிரந்தர தீர்வுக்கு வழி இருக்காது. சிந்திக்க தெரிந்தால் ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை எதிர்கொள்ள அறிந்தால் வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. தவறுகள் நமக்கு முக்கியமான பாடங்களை கற்றுக் கொடுத்து முன்னேற உதவுகிறது. எனவே தவறு நடந்தால் பயப்பட வேண்டாம்.